இது நாள் வரைக்கும் விருச்சிக ராசிகள் பட்ட பாடுகள் அனைத்தும் பெரிய பெரிய பாடுகளாக தான் இருந்திருக்கும். சாதாரணமாக எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு கிடையாது. எதை எடுத்தாலுமே பெரிய பிரச்சனைகள், பெரிய சங்கடங்கள், பெரிய வலிகள், தாங்க முடியாத அளவுக்கு மனதளவில் நொந்து போனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்பொழுதும் நடிக்க தெரியாதுங்க. உண்மையாக இருப்பாங்க, எல்லார்கிட்டையும் உண்மையாக இருப்பாங்க. சரின்னா சரி, தப்புன்னா தப்பு, அனுசரித்து போகணும் அப்படிலாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுனாலே வாய்ப்பே இல்லைன்னுவாங்க. நான் ஏங்க தப்பு செய்கிறவங்கள போயிட்டு அவங்ககிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு நேர்மையும் ஒழுக்கத்துக்கும் சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இதனால தான் பல இடங்களில் பல சிக்கல்களையும் அவமானங்களையும் சந்திச்சுக்கிறாங்க. ஏன்னா இவங்க மற்றவங்க கிட்ட சகஜமாக வந்து நீங்கள் தப்பே பண்ணாலும் பரவாயில்ல, என் காரியம் ஆகணும், நான் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்க மாட்டாங்க. எனக்கு காரியெல்லாம் முக்கியம் இல்லைங்க, என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சரியா இல்லை அப்படிங்கிறத உரைக்கிற மாதிரி சொல்கிறக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர். இதனால தாங்க நிறைய இடத்துல சங்கடம். இவங்களை பார்த்தாலே வெறுக்கிற மாதிரி எல்லாம் செய்வாங்க. இல்லை இவங்களை ஏதோ ஒரு விதத்தில் பழி வாங்கணும்னு நிறைய பேர் வந்து இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க, தோல்விகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. இவங்களுக்கே தெரியாம பின்னாடி முதுகுல குத்துனவங்களாம் நிறைய பேருங்க. இந்த மாதிரி ஆட்கள் தாங்க இவங்களுக்கு நிறைய எதிரிகளாக இன்றைய வரைக்கும் நீ எப்படி வாழற பாத்துடுறேன்னு சொல்லிட்டு இவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவே நிறைய பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாங்க. ஆனா எந்த சூழ்நிலையிலையும் இவங்க எதுக்குமே கலங்க மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மனசு வலிக்கும் தான், அவமானம் தான், ரொம்ப துக்கமாக தான் இருப்பாங்க. ஆனால் எதற்காகவும் மற்றவங்க என்னை வந்து அது பண்ணிடுவாங்க, இவங்களால நான் தோத்துடுவேன், இவங்க என்னை கஷ்டப்படுத்துறாங்கன்னு எந்த டைம் அப்படி நினைச்சது கிடையாது. காரணம் என்னன்னா இவங்க மன உறுதி. உன்னால எவ்வளோ பண்ண முடியுதோ பண்ணு, நான் சரியான இடத்துல இருந்து நான் சரியான அமைப்புல தான் இருக்கேன், என்ன உன்னால எதுவும் பண்ண முடியாது, என்ன கொஞ்சம் கஷ்டத்தை தானே கொடுக்குற, பார்த்துக்கலாம், நான் தாங்கிக்குவேன் அப்படிங்கிற வைராகியத்துக்கும் சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க விருச்சிக ராசிக்காரர்கள் தாங்க. இப்படிப்பட்ட நல்ல குணங்களுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் சொந்தக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எளிமையாக தான் இருப்பாங்க, ஆடம்பரமே இருக்காது. ஆனால் பார்க்கும் பொழுது ஒரு தோற்றத்தை பார்த்தா அவங்க ஒரு நல்ல பெரிய ஹை போஸ்டிங்கில் இருக்க மாதிரி இருப்பாங்க, தோரணெல்லாம் நல்லா இருக்கும். அந்த மாதிரியான காரணம் என்ன, இவங்களுக்கு செவ்வாய் வந்து இவங்க ராசிநாதன். செவ்வாய் ராசிநாதன் பொழுது கம்பீரமாக தெரிவாங்க. பார்க்கும் பொழுதே ஒரு மாதிரி சாதாரண வேலையில இருப்பாங்க அவங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு தான் போவாங்க. ஆனால் மற்றவங்க சொல்லுவாங்க, ஏதோ போலீஸ் போல இருக்குப்பா, ஏதோ மிலிட்ரி மேன் போல இருக்குப்பா, அப்படி பேசிக்குவாங்க. அந்த மாதிரியான தோற்ற அமைப்பில் நிறைய பேர் இருப்பாங்க. அதுவும் ஆண் விருச்சிக ராசிக்காரர்கள் முக்கால்வாசி பேர் அப்படித்தான் இருப்பாங்க.
அவங்க தோற்றமே இயல்பாக வந்து செவ்வாயால் இவங்களுக்கு வந்து ஒரு கம்பீரத்தை கொடுக்கப்பட்டிருக்குது. இவங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் இவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல தாங்க இருக்கிறாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி தான் கொடுக்குறாங்க. இது நாள் வரைக்கும் தனிமைப்படுத்தப்பட்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ துணையாக நிறைய பேர் வருவாங்க. உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஏற்கனவே உறவினர்கள் நண்பர்கள்லாம் இவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க தான். ஆனால் திருப்பி வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்து பழகுங்க. யார் உங்களை அதிகமாக முதுகுல குத்துறாங்களோ அவங்க கிட்ட இருந்து விலகிறது நல்லது. எந்த காலத்திலையும் அந்த உறவு வந்து உங்களுக்கு இனிக்கவே இனிக்காது. எந்த காலத்திலையும் அந்த உறவு வந்து உங்களுக்கு இனிக்காது. கஷ்டத்தை மட்டும் கொடுத்துட்டு அவங்களோட தேவைகளை மட்டும் உங்ககிட்ட இருந்து பூர்த்தி பண்ணிக்கிட்டு போறவங்கள முடிந்த வரைக்கும் நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதை விட்டுட்டு சரி மறுபடியும் வராங்க என்ன பண்றது, நம்ம மூஞ்சால் அடிச்ச மாதிரி பேச முடியாது, இல்லை நடந்துக்க முடியாது, நியாய தர்மம் பார்த்துக்கிட்டு அவங்க கூட அனுசரித்து போனீங்கன்னா அது அப்புறம் அதற்கான விளைவுகளையும் வலிகளையும் தாங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. ஜாக்கிரதையா இருங்க. யாரா இருந்தாலும் தூரம் வச்சு பழகிறது ரொம்ப நல்லதான ஒரு விஷயமா இருக்கு. அதே போல சூழ்நிலை கைதியாக எந்த கட்டத்திலையும் மாறிடாதீங்க. ஏன்னா நீங்க அன்புக்கு அடிமை ஆயிடுவீங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான். இதனாலதான் நிறைய இடத்துல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. பார்த்துக்கோங்க, நிதானமா இருங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லதுதான் செய்யறாரு. அதே போல பூர்வீக சொத்துல இருந்து ஏதாவது வர வேண்டியது இருந்தா இப்ப வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. கேட்டு பாருங்க. அது நல்லபடியா வந்தா முழுசா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா கொஞ்ச நாள் அமைதியா விடுங்க, சரியாகி உங்களுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க தராங்க. குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தான் தராங்க. எப்படி இவ்வளோ சுமாரான பலனா எப்படிங்க, கஷ்டமா அப்படிங்களா? கஷ்டம் கிடையாது. செய்யக்கூடிய வேலையில உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், பொருளாதார மாற்றம் எல்லாம் ஏற்படும். ஆனால் வேலை சுமை அதிகரிக்கும். 5 மணி நேரம் வேலை செய்கிற நான் 12 மணி நேரம் வேலை கொடுக்குறாங்கன்ற மாதிரி உங்களுக்கு வேலை சுமை தான் ஏற்படுது, வேற ஒன்றும் கிடையாது. அதிகப்படியான வேலை, தொடர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். பொருளாதார ஏற்றத்தையும் கொடுக்குறார், அதே அளவுக்கு பொருளாதார ஏற்றத்தையும் கொடுக்குறார். ஆனால் என்ன ஒன்று, அந்த கூட இருக்கிறவங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க உங்களை பார்த்து பொறாமப்பட்டு தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வீண் பழி அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இப்போ இருக்குது. நிதானமாக செயல்படுங்க. யாராக இருந்தாலும் அனுசரித்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லையா அமைதியாக விட்டுடுங்க, எதிரியாக மாற்றிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் காலத்துக்கும் உங்களுக்கு தலைவலியை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நிம்மதி வேணும்னா ஒரு சில இடத்துல நீங்கள் மாறிதான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நான் இப்படி தான் இருப்பேன், என்னை என்னால் மாற்றிக்க முடியாதுன்னு சொல்லும் பொழுது நிறைய வழிகளை இன்றைய வரைக்கும் சந்திச்சிட்டு இருக்கீங்க. ஒரு சில இடத்துல விட்டுடுங்க, கண்டு காணாமல் போகிறது உங்களுக்கு நல்லது. எல்லாத்தையும் போய் குறைன்ற பட்சத்துக்கு நீங்கள் போய் அவங்கள தட்டி கேட்குறன்ற பேரில் நிறைய இடத்துல நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சுக்குவீங்க.
ஏதோ ஒரு விதத்தில் அவங்க பழி வாங்கணும்னு உங்களுக்கு வந்து தொல்லை பண்ண ஆரம்பிக்கிறதா நிறைய பிரச்சனைகள் விருச்சிக ராசிக்கு. அதனால இப்போ என்ன பண்றீங்க, ஜாக்கிரதையா இருங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இல்லை, சுமாரான பலனை தான் தராரு, பொருளாதாரம் ஏற்படுத்துறாரு, வேலை சுமை அதிகரிக்குது. அதே போல பொருளாதார தடையும் வர வாய்ப்பு இருக்கு. வேற எங்கேயாவது இருந்து வர வேண்டிய பணங்கள் உங்களுக்கு வராமல் கூட போகலாம். இல்லை அப்படி வந்துருச்சுங்க நான் வாங்கிடுவேன் கேட்டுனாலும் அதற்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு குரு பகவான் ஒரு நடுநிலையா இருக்கார், ஒரு தெளிவான அமைப்புல இல்லை. இந்த டைம் நீங்க சரியா இருந்துட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை கடத்திட்டீங்கன்னா சரியா போயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை பார்த்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்தை மட்டும் சரியா பார்த்து நடந்துட்டீங்கன்னா எந்த விதத்திலையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பேர் புகழ் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாமே கிடைக்கும். ஆனால் பொறாமை ஏற்பட வாய்ப்பு அதுதான் அதிகமாக இருக்கிறது. ஒருத்தவங்க பாராட்டிட்டாங்கன்னா எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. பாதி பேர் ஏற்றுக்கலாம், பாதி பேர் ஏற்றுக்காம போகலாம். இல்லை ஒரு சிலவங்க மொத்தமாகவே ஏற்றுக்க மாட்டாங்க. எதுக்கு உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல், நாங்களும் தானே வேலை செய்கிறோன்ற மாதிரிலாம். ஆனால் உங்களோட உழைப்பும் உங்களோட திறமையும் அவங்களுக்கு புரியாமல் அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதனால இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. சூரிய பகவானால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்பட போகுது, தொழில் வளர்ச்சி ஏற்பட போகுது. பித்ரு தோஷம் நீங்குதுங்க. ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு விதத்தில் என்னைக்கோ நான் வந்து பித்ருக்கு வந்து எதுவும் செய்யாமல் இருக்கேன், எனக்கு தோஷமாக இருக்குமான்னு பயப்படுறவங்களாம் இப்போ பயப்படாதீங்க. பித்ரு தோஷத்தை சூரிய பகவான் நீக்கி விடுறாரு உங்களுக்கு. இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. அதே போல குலதெய்வத்தினோட அருள் முழுசா கிடைக்குது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பண்ணாலும் பண்ணலனாலும் துணையா இருக்கிறாங்க, உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்க. முடிந்த வரைக்கும் குலதெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு சிறந்தது. இன்னும் பெரிய பெரிய பலன்கள், நிறைய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய இடத்த வந்து உங்க குலதெய்வம் கொடுக்குது. அதனால அதை பார்த்துக்கோங்க. மற்ற தெய்வங்களை வழிபட்டாலும் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்குங்க. எனக்கு இஷ்ட தெய்வம், நான் ஏதோ போய் சாமி கும்பிட போறேன், நான் எப்பயும் விநாயகர் கோயிலுக்கு தாங்க போவேன், இல்லை நான் முருகனை தாங்க காலம் முழுக்க தொழுவேன் அப்படின்றவங்களுக்கு எப்படியாக இருந்தாலும் நீங்கள் வணங்கும் தெய்வம் உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட்டுங்க. முழு சப்போர்ட்டை கொடுத்து உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஏன்னா கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கஷ்டம்னு சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதே அளவுக்கோ இல்லை அதை விட ஒரு தாண்டி ஒரு பங்கோ உங்களுக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் பார்ப்பதற்கு கோபமாகவும் ரொம்ப கரடு முரடா இருக்க மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க குழந்தை போல் அவங்களாம் நிறைய பேருக்கு நல்லது பண்ணுவாங்க. மற்றவங்க கஷ்டப்பட்டா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. இதை புரிஞ்சுக்கிறவங்களால மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். மேலோட்டமாக பார்க்குறவங்க இவங்களை தவறுதலாக தான் புரிஞ்சுக்குவாங்க. கோவப்படுறது மட்டும்தான் தெரியும். அந்த கோபத்தில் இருக்கக்கூடிய நியாயங்கள் யாருக்கும் புரியாது. ஆனால் இவங்களை கிட்ட இருந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டவங்க இவங்களோட பலனை நிறைய அனுபவிச்சிருப்பாங்க.
அதை போலதான் இவங்க நிறைய உதவிகள் செய்யக்கூடியவர்கள். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, திருமண உதவி, நிறைய பேருக்கு திருமணம் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் செய்தே வைத்திருப்பார்கள். அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து இவங்களோட ராசிநாதன்றதுனால அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வரும். அதுதான் இதுக்கு காரணம். மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும், அதே போல மற்றவங்க பிரச்சனைகளை, என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, என்னென்ன வம்பு, ஏன் இதனால நீங்க கஷ்டப்படுறீங்கன்ட்டு அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய வகையில நிறைய ஈடுபட்டு நிறைய சந்திச்சிருப்பாங்க கஷ்டங்களை. இதனாலதான் சொல்றேன், இவங்க வந்து இவங்களை மாதிரி ஆட்கள்லாம் நல்லா இருந்தாதான் நிறைய நல்லவர்களும் வாழ முடியும், நல்லவர்களுக்கு உதவி கிடைக்கும். அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி எல்லாமே சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கை இனிமே தடை கிடையாது, முன்னேற்ற தடை ஏற்படாது. இனிமே தொட்டது தொடங்கும். வைராகியமா செயல்படுங்க, எதற்கும் கவலைப்படாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாங்க. மனசு ரீதியா இருந்த குழப்பம், மூளையில வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கும். என்னடா இது, எதை செய்தாலும் தப்பா இருக்கே, எது பண்ணாலும் நம்மளை கேவலப்படுத்துறாங்களே, என்ன பண்றது இவங்களெல்லாம் அப்படின்ற மாதிரி டென்ஷனா இருப்பீங்க. இப்போ ஒரு ஆறுதலும் கிடைக்கும். ஆனா அடுத்து என்ன செய்யறதுன்னு குழப்பமாவும் இருக்கும். சரி பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம், அவங்க பேசுறவங்க பேசிட்டு போட்டோம், அவங்க கிடக்குறாங்கன்னு தோணும். ஆனால் அடுத்து எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறது, இதுலேருந்து நம்ம எப்படி வர்றது அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்படுத்தாமல் புதன் பகவான் இருக்கிறார். அதே போல் பொருளாதார ரீதியாக நிறைய வந்து கொடுக்குறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியெல்லாம் ஏற்படுத்துறார். செலவும் நியாயமாக தான் பண்ண வைக்கிறாரு. என்ன உங்களுக்கு எப்படி செலவு பண்ணணுன்ற சிந்தனை மட்டும் இல்லாமல் விட்டுடுறார். இந்த சமயம் நீங்கள் தான் யோசிக்கணும். இந்த சமயம் தெளிவாக யோசிக்கணும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கணும். அப்படி செலவு செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. யோசித்து செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு வெற்றிகரமாக தாங்க இருக்குது. புதன் பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்குறாங்க. பார்த்துக்கோங்க, பார்த்து அதன்படி செயல்பட்டுட்டா போதும். சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லைங்க. அதே போல் சுக்கிர பகவான் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை தடை பண்றார். வரவு கூட ஏற்படுத்தலை, பேசாமையும் விடலை, வர வேண்டியதை தடுக்கிறார். இது உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே சரியாதான் இருக்கு. இருந்தாலும் இந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். எப்படியாவது கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கவே இருக்காதீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல வரனாலும், எல்லா இடத்துல இருந்து வந்துட்டாலும் ஒரு இடத்துல வரலனாலும் அதுதானே ரொட்டேஷனா பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதுதான் வியாபாரிங்களுக்கு சரியான முறையா போறது. ஏதாவது ஒரு இடத்துல ஸ்தம்பிக்கும் பொழுது அவங்களோட வியாபாரங்கள் கஷ்டமாயிடும். அதனால அந்த மாதிரி நீங்க ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுதுன்னா உடனடியாக எப்படியாவது மெதுவாக கேட்டு முயற்சி பண்ணுங்க.
கண்டிப்பாக வந்துடும், வேற வழி கிடையாது. தடை ஏற்பட்டுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு பெரிய தலைவலி உண்டாயிடும். அதனால முடிந்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு தடை ஏற்படுத்துறாரு. வெள்ளிக்கிழமையில வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ராகு காலத்துல துர்க்கைக்கு விளக்கேத்திட்டு வா, சுக்கிரன் சரியாயிடுவார். வெள்ளிக்கிழமையில 10:30 12 ராகு காலம். அன்றைய தினம் மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. துர்கைக்கு ஒரு நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக சுக்கிரனால் உங்களுக்கு வந்து பணத்தை தடை பண்ண முடியாதுங்க. பண வரவு ஏற்பட்டுடும்.